Bigg Boss நேயர்களுக்கு வணக்கம். ஸோ இன்னைக்கு வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, கடைசி வாரங்களில் கூட என்ன ஒரு வன்மம் காழ்ப்புணர்ச்சி நம்ம தினேஷ்க்கு அர்ச்சனா மேலன்றது புரியல. ஏன்னா இப்பவும் தொடர் புலம்பல்ல இருக்கார். ஏன்னா நேற்று நைட்ல இருந்து இப்போ வரைக்கும் சரி அவர் அர்ச்சனாவை டார்கெட் பண்ணிட்டு இருக்கார். அர்ச்சனா இதுக்கு டிசர்விங் கிடையாது, வின்னருக்கு அவங்க ஆக்ட் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி ரெஜிஸ்டர் பண்ணிட்டு இருக்காரு. அதாவது தினேஷ்க்கு தெரியும் அவருக்கு ரெண்டு டஃப் காம்படிட்டர்ஸ் யார் அப்படின்னா மாயா அண்ட் அர்ச்சனா. ஸோ மாயாவை பத்தி என்ன சொல்றாரு அப்படின்னா அவர் ஃப்ரெண்ட்ஸ் கூட, அதாவது மாயாவுக்கு வந்து வெளியே பெருசாக சப்போர்ட்லாம் இருக்காது, மக்களுக்கு வந்து அவங்கள பிடிக்காது, அவங்க மேல ஒரு அதிருப்தி இருக்கு, ஸோ மாயா வின்னர் ஆக முடியாது அப்படின்றத சொல்றார். ஆனால் அதே தினேஷ் தான் நேற்று கமல் சார் கிட்ட பேசும்போது, சார் நான் மாயா ஃபேனாக இருப்பேன் சார், மாயாக்காக ஓட் கேட்பேன் சார், நான் வெளியே இருந்தால் மாயாக்கு ஓட் பண்ணுவேன் சார், அவங்க பெரிய என்டர்டெய்னர், அன்டவுட்ஃபுல்லி மாயா தான் மாயா தான் அப்படின்னு பயங்கரமாக மாயாக்கு சொம்பு தூக்குனார் கமல் சார் முன்னாடி. ஆனால் அதே தினேஷ் இங்கே வந்து மாற்றி பேசுறார். ஸோ கமல் சார் முன்னாடி மாயாக்கு சப்போர்ட் பண்ணி பேசினாதான் நம்மளை கமல் சார் கேட்க மாட்டாரு அப்படின்றதுக்காக சொம்பு தூக்குனாரா? இப்போ அர்ச்சனாவும் வந்து நேற்று மாயாக்காக சப்போர்ட் பண்ணி பேசினாங்க. மாயா வந்து ஒரு டிசர்விங் பர்சன் அப்படின்றத அர்ச்சனாவும் எத்தனையோ இடங்களில் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. ஆனால் கமல் சார் கிட்ட என்னத்தை பேசுறாங்களோ அதைத்தான் அவங்க பின்னாடி பேசுறாங்க. ஒன்று இங்கே ஒன்று பேசி அங்கே ஒன்று பேசுறது அர்ச்சனாவோட கேரக்டர் கிடையாது. அதுதான் நமக்கு அர்ச்சனாட்ட பிடிச்சது. அவங்களுக்கு மாயாவை பிடிச்சிருக்கு, மாயா ஒரு டிசர்விங் நினைச்சாங்கன்னா அதை கமல் சார் கிட்டேயும் அப்படி தான் சொல்லுவாங்க, பின்னாடி எங்கே பேசினாலும் அதை தான் சொல்லுவாங்க. உங்களை மாதிரி மாற்றி மாற்றி பேச மாட்டாங்க. இதுவே ஒரு வின்னர் குவாலிட்டி உங்ககிட்ட இல்லைன்றதை காட்டி கொடுக்குது. பட் இப்போ அர்ச்சனா பற்றி அவர் என்ன சொல்லிட்டு இருக்காரு அப்படின்னா, அர்ச்சனா வந்து ரொம்ப நிறைய ப்ரொமோஷன்லாம் பண்ணிட்டு தான் வந்திருக்கா. அது மட்டும் இல்லாமல் நல்லா ஆக்ட் பண்ண தெரியுது அவளுக்கு. ஒரு வாரம் அழுகிறா, ஒரு வாரம் கொஞ்சிரா, ஒரு வாரம் குழந்தை மாதிரி இங்கின்னு பேசிட்டு போறா, ஒரு வாரம் எப்போ பாரு சண்டை போடுறது, டஸ்ட்பினை தூக்கி காட்டுறது அப்படின்ற மாதிரி அவங்க எல்லா சேஞ்ச் ஓவரும் கொடுத்துட்டு இருக்காங்க. அதாவது விசித்ராவை முதல்ல ரெஜிஸ்டர் பண்ணிட்டு இருந்தார் இல்லையா, அவங்க ஒரு வாரம் வந்துட்டு எஜுகேஷன் பத்தி பேசுறாங்க, ஒரு வாரம் விமன் சேஃப்டி பத்தி பேசுறாங்க. ஸோ விசித்ரா ப்ரீ டிஃபைன்டா எல்லாத்தையும் இந்தந்த வாரம் நம்ம இதை தான் பண்ணணும் அப்படின்னு நினைச்சு வந்திருக்காங்கன்னு சொல்லி விசித்ராவை அவர் ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருந்தார். அதே மாதிரி இப்போ அர்ச்சனாவை பேச ஆரம்பிச்சிட்டாரு. அர்ச்சனா நடிச்சிட்டு இருக்காங்க, அர்ச்சனாக்கு பிஆர் டீம் இருக்கு, அதை வச்சு தான் ப்ரொமோட் பண்றாங்க அப்படின்னு. ஏன் உங்களுக்கு பிஆர் இல்லையா? பிஆர்னா என்ன? Public relation. So உங்களை வந்து ப்ரொமோட் பண்ணுற மாதிரி உங்களோட பேஜ் யாரும் ஹேண்டில் பண்ணுறதே கிடையாதா? ஸோ இது வந்து ஆப்வியஸாக நடக்கும், எல்லா சீசன்லையும் இதை பண்ண தான் செய்வாங்க. ஸோ உங்களை ஒருத்தர் ப்ரொமோட் பண்ணுறாங்க அப்படின்றதுக்காக நீங்கள் மக்கள்கிட்ட ரீச் ஆயிட மாட்டீங்க. நீங்கள் உள்ள என்ன பண்ணுறீங்க, இருபத்தி நாலு மணி நேரமும் உங்கள் கேரக்டர் என்ன அப்படின்றத பார்த்து தான் மக்கள் ஓட் பண்ணுவாங்க. மக்கள் ஒன்றும் அவ்வளோ முட்டாள் கிடையாது. அந்த பொண்ணு சும்மா நடிக்குது, ஒரு நாள் சிரிக்குது, ஒரு நாள் அழுகுது, ஒரு நாள் குழந்தை மாதிரி இருக்குது அப்படின்றதுக்காக மக்கள் ஓட் பண்ணிட மாட்டாங்க. அதையே சார் நீங்கள் பேசி புலம்பிட்டு இருக்கிறீங்க. அண்ட் அவங்க எந்த வேலையும் செய்யறது இல்லையா, அவங்க வந்து ஒரு டாட்ஸ் லிட்டில் பிரின்சஸாகவே இந்த வீட்டில் இருக்காங்க. நம்ம இந்த வீட்டில் இருக்கோம் அப்படின்னா நம்ம அந்த ரெஸ்பான்சிபிளோட செய்யணும் அப்படின்றாரு. அண்ட் இன்னைக்கு மார்னிங் கூட அவங்களுக்குள்ள சின்னதாக ஒரு கிளாஷ் வந்தது. நம்ம தினேஷ் பூரி பண்ணிட்டு இருக்கும்போது அவங்க ஏதோ ஒரு டிப்ஸ் கொடுத்ததுக்கு சொல்ற நீ செய்ய வேண்டியதானே அப்படின்ற மாதிரி அந்த இடத்துலையும் கோபப்பட்டுட்டு இருந்தாரு. சி நீங்க நல்லா வேலை செய்றீங்க தான், அது நாங்களும் ஒத்துக்கிறோம். அந்த வீட்டில் யார் வேலை செய்யலனாலும் உங்களோட ரெஸ்பான்சிபிலிட்டி அப்படின்னு நீங்க நல்லா வேலை செய்றீங்க தான். ஆனால் அது மக்களுக்கு ரெஜிஸ்டர் ஆகும். நீங்க அதை சொல்லவே வேண்டாம். நான் தான் இங்கே வேலை செய்கிறேன், அர்ச்சனா இங்கே வேலை செய்யறது இல்லை அப்படின்னு நீங்க சொல்லலைனாலும் மக்கள் நாங்கள் பார்த்துட்டு தான் இருக்கோம். நைட்டு நீங்க வேலை செய்றீங்க, பகலில் வேலை செய்றீங்க, அந்த அம்மியில் அரைக்கிறது அவ்வளோ கஷ்டம், அதெல்லாம் நீங்க பண்றீங்க, அது டெஃபினட்டாக மக்கள் கிட்ட ரெஜிஸ்டர் ஆகும். அதே மாதிரி நீங்க மாயாக்கு எந்த அளவுக்கு சொம்பு தூக்குறீங்கன்றதும் ரெஜிஸ்டர் ஆகும்.
அதே தான் அர்ச்சனாக்கு, அவங்க உங்க அளவுக்கு வேலை செய்யல அப்படின்றதும் ரெஜிஸ்டர் ஆகும். அதே நேரத்துக்கு அவங்க யார் பத்தியும் பின்னாடி பேசுறது இல்லை, அவங்க முன்னாடி என்ன பேசுறாங்களோ அதை தான் எல்லா டைமும் பேசுவாங்க. உங்களை மாதிரி இன்னொருத்தரை பத்தி பின்னாடி பேசுறது இல்லைன்றதும் ரெஜிஸ்டர் ஆகும். நீங்க நல்லா வேலை செய்றீங்க அப்படின்றதுக்காக உங்களுக்கு கப்பை தூக்கி கொடுத்துட முடியும். நீங்க என்ன ஒர்க் பண்றதுக்காக காம்படிஷன் வச்சிருக்காங்க, இது ஒரு ரியாலிட்டி ஷோ, நீ யாரு உன்னோட கேரக்டர் என்ன அப்படின்னு நாங்க தெரிஞ்சுக்கிறோம். நீங்க எப்படிப்பட்ட ஒரு பர்சன் அதை பொறுத்து தான் நீங்க வின்னரா இல்லையான்றதை டிசைட் பண்ண போறோம். ஸோ அர்ச்சனா கிட்ட என்ன வின்னிங் குவாலிட்டி இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நேர்மை. அவங்க எப்போதும் அவங்களோட ஒரே ஸ்டாண்ட்ல தான் இருப்பாங்க. அவங்களுக்கு இப்போ மாயாவை பிடிச்சிருக்கு, ஹோல் ஹார்ட்டடாக மாயாவை பிடிச்சிருக்கு. அது கமல் சார்கிட்டையும் அப்படிதான் சொல்லுவாங்க. யார்கிட்ட பேசினாலும் இல்லை அவங்க மனசார ஒரு விஷயத்த சொல்றாங்க, உங்களை மாதிரி கேமராக்காக நடிக்கிறது இல்லை அண்ட் உங்களை மாதிரி பின்னாடி ஒருத்தரை பத்தி பேசுறதே கிடையாது. மூஞ்சிக்கு நேராக விஷ்ணு ப்ரோ நீங்க பண்றது தப்பு, தினேஷ் ப்ரோ நீங்க பேசுனது தப்புன்னு சொல்றாங்களே தவிர அதை தாண்டி உங்களை மாதிரி உட்காந்து ஊர் கிழவிங்கள மாதிரி உட்காந்து பேசிட்டு இருக்கிறது இல்லை. அண்ட் கன்னிங்கா உங்களை மாதிரி ஸ்ட்ராட்டஜி அவங்களுக்கு ஃபாலோ பண்ண தெரியாது, ஒருத்தரை கிண்டல் பண்ண தெரியாது, அக்செப்டன்ஸ் சுத்தமாக அவங்க யாருக்குமே கிடையாது. அவ வந்து ஒரு வின்னர் ஆக போறா. நேற்று அவளுக்கு வந்த கிளாப்ஸ் அது வந்து மாயாக்கும் வந்தது, அர்ச்சனாக்கும் கிளாப்ஸ் வந்தது. ஸோ அதுலேயே நம்ம தினேஷ் பயங்கர ஃப்ரஸ்ட்ரேட் ஆயிட்டாரு. ஸோ அர்ச்சனாக்கு பயங்கரமான சப்போர்ட் இருக்கு அப்படின்றது. ஸோ அந்த அக்செப்டன்ஸ் ஏன் உங்களுக்கு கிடையாது? ஸோ நீங்கள் பார்க்காத பல விஷயங்களை நாங்கள் பார்க்குறோம், அதனால எங்களுக்கு அந்த பிடிச்சிருக்குன்ற அக்செப்டன்ஸ் இல்லாமல் மக்கள் அவ ஏமாத்துறான்றது நீங்க ரெஜிஸ்டர் பண்றீங்க. பட் அர்ச்சனாக்கு அந்த அக்செப்டன்ஸ் இருக்கு, நம்ம கிட்ட ஏதோ இல்லாத ஒரு ஸ்பெஷல் குவாலிட்டி ஒருத்தர் கிட்ட இருக்கு அப்படின்ற அக்செப்டன்ஸ் ஏன் உங்களுக்கு கிடையாது? தினேஷோட இந்த தொடர் புலம்பலை பார்க்கும்போது அவரோட இயலாமை தான் எனக்கு தோணுது. அதாவது நான் ஜெயிக்க முடியல இந்த கப்பு, ஆனால் அதை ஒருத்தி ஜெயிக்கிறா அப்படின் போது அதுக்கு தன்னோட மனசுக்கு அவரே சொல்லி ஆறுதல் படுத்திக்கிறார். தன்னோட இயலாமையை அவர் வேற மாதிரி டைவர்ட் பண்ணிட்டு இருக்கார். அப்போ உங்களுக்கு மாயா பூர்ணிமாக்கும் என்ன டிஃபரன்ஸ் இருக்கு? மாயா பூர்ணிமாவும் இதை தான் பண்ணிட்டு இருந்தாங்க. அர்ச்சனா வந்து ப்ரொமோஷன் டீம் செட் பண்ணியிருக்கா, அதனால தான் அவளுக்கு இவ்வளோ சப்போர்ட் இருக்கு, நல்லா வெளியே ஒர்க் பண்ணிட்டு வந்திருக்கா அப்படின்ற மாதிரி வன்மத்தை கக்கிட்டு இருந்தாங்க. நீங்களும் அதை தானே சார் பண்ணிட்டு இருக்கீங்க. அவங்களுக்கு பிஆர் டீம் இருக்குன்றீங்க, அவங்க ஆக்ட் பண்றாங்க அப்படின்ட்டு இருக்கீங்க, இதை தான் நீங்களும் ரெஜிஸ்டர் பண்ணிட்டு இருக்கீங்க. ஸோ உங்களுக்கும் அவங்களுக்கும் என்ன வித்தியாசம் இருக்கு? அர்ச்சனா தினேஷ் மேல எப்போதுமே அந்த ஒரு பாசம், ஒரு மரியாதை, அந்த தினேஷ் ப்ரோ அப்படின்ற ஒரு பாசத்தை காமிச்சிட்டே தான் இருக்காங்க. ஈவன் அந்த ஒரு டாஸ்க் வைக்கும்போது கூட ரோட் ட்ரிப் நீங்க யாரை கூட்டிட்டு போவீங்கன்னு போது கூட அவங்க தினேஷை சொல்லியிருப்பாங்க. Because ஏன்னா தினேஷ் மேல அவங்களுக்கு ஒரு ரெஸ்பெக்ட் இருக்கு, பாண்டிங் இருக்கு, ஒரு நல்ல மனுஷன்ற பார்வை இருக்கு. பட் அது தினேஷை தான் கெடுத்துக்கிறாரு. தினேஷுக்கு வந்து அவங்க ஜெயிக்கிறது பிடிக்கல, அதனால அவங்க மேல வன்மத்தை கக்கணும் அப்படின்றதுக்காக நேற்று கிளாப்ஸ்லாம் பார்த்ததுமே மனுஷன் செம்ம காண்டாயிட்டாரு, வெறி ஆயிட்டாரு. அதனால ஃபர்ஸ்ட் தன்னோட ஃப்ரெண்ட்ஸ் கூட அதை பத்தி பேசிட்டு இருக்காரு. அர்ச்சனோட பிஆர் டீம் இருக்கு, அவளை பத்தி நம்ம பேசணும்னா என்ன பண்ணுவானுங்களோ, அவனுங்களை பார்த்தா எனக்கு பயமா இருக்கு அப்படின்னு கலாய்ச்சி சிரிச்சிட்டு இருந்தாரு. அண்ட் அர்ச்சனா என்ன பேசினாலும் சண்டை போடுறாரு. இன்னைக்கு காலையில ஒரு பூரி செய்யறதுல இருந்து ஒரு காஃபி போடுறதுல இருந்து அவங்க என்ன சொன்னாலும் அவருக்கு கோபம். அவரோட கோபமே என்ன அப்படின்னா, இவ பணப்பெட்டி எடுத்து போயிருந்திருக்கலாமே, நம்ம என்னதான் அவளை பிரெயின் வாஷ் பண்ணாலும் அவங்க வீட்டில் சொன்னதுனால அவ எடுத்துட்டு போகாம இருந்துட்டாலே, ஸோ நமக்கு அந்த டைட்டில் வின்னர் கிடைக்காம போயிருமோ அப்படின்ற பயத்தில் அவர் இருக்காரு. சார் உங்க கூட இப்போ யாருமே காம்படிட்டர்ஸ் இருக்கக்கூடாது அப்படின்னு நினைக்கிறீங்களா? டஃப் காம்படிஷன்ல அடிச்சு மேலே வரணுமே தவிர அவங்கள சூழ்ச்சி பண்ணி வெளியே அனுப்பணும்னு எதுக்கு சார் நீங்க நினைக்கிறீங்க? ஸோ தினேஷுக்கு இதுல வெற்றி பெற்று அதை தன்னோட காதல் பரிசா கொடுக்கணும்னு ஆசை இருக்கிற மாதிரி ஒவ்வொருத்தர் உங்களோட கனவோட வந்திருப்பாங்க. ஸோ உங்களோட கனவை நோக்கி உங்களோட வெற்றிக்காக நீங்க ஓடணுமே தவிர அடுத்தவங்களோட வெற்றியை நம்ம எப்படி தடுக்கலாம்ன்றது நீங்க ஏன் பண்றீங்க?
அதுதான் ஒரு லூசர் குவாலிட்டி. தன்னோட வெற்றிக்காக ஓடுறவன் வின்னர் ஆயிடுவான். அடுத்தவன் அந்த வெற்றியிலேருந்து தடுத்து நிறுத்தணும்னு நினைக்கிறவன் என்னைக்குமே நிறுத்திக்கிட்டே இருக்கணும்னு நினச்சி அவன் அதே இடத்துல தங்கி நின்றுவான், அவன் லூசர் ஆயிடுவான். அதை ஏன் தினேஷ் பண்றாரு? கடைசி வாரங்கள்ல இப்படியே தன்னோட பேரை கெடுத்துட்டு போறாரு. இனிஷியலாக இருந்தே நமக்கு ஒரு ஆசிலேஷன் இருக்கும், அவரோட கிராஃப் ஏறும் இறங்கும். பட் ஓகே, அவர் ஒரு குட் பர்சன் அப்படின்ற தாட்ல இருந்த நம்மளை வந்து வெறுப்பாக்குறார். கடைசி வாரங்கள்ல அவர் அர்ச்சனா மேல தன்னோட இயலாமையால ஒரு பொறாமை வன்மத்தை காட்டுறதை பார்த்து மக்கள் கிட்ட ஒரு கெட்ட பேர் வாங்குறாரே அப்படின்னு கொஞ்சம் வருத்தமா இருக்கு. ஸோ இன்னைக்கு நிறைய பஞ்சாயத்துக்கள் தினேஷ் வர்சஸ் அர்ச்சனா வரும். ஏன்னா செகண்ட் ப்ரோமோலையும் அவங்களோட சண்டை தான் காட்ட போறாங்க. அது என்ன அப்படின்ற எல்லாத்தையும் அடுத்த வீடியோல பார்க்கலாம். ஸோ தினேஷோட இந்த சேஞ்ச் ஓவர் பத்தி உங்களோட ஒப்பீனியனை கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்க. அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.